திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழித்துக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாயம் பூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழிமைகளால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணித்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு கருப்பறியலூர் என்ற தலம். இது வந்து சோழ நாட்டு வடகரை தலமாக திகழ்கிறது. இதுக்கு மக்கள் வழக்குல தலைஞாயிறு அப்படிங்கிற ஒரு பெயரும், ஆஹ் ஒரு ஒரு அதாவது யூதிகாவனம் அப்படிங்கிற பேரும் இருக்கு. அதாவது முல்லை வந்து தல விருட்சம், அதனால யூதிகாவனம் அப்படிங்கிற பேரு இருக்கு. அஹ் சூரியன் வழிபட்டதுனால தலைஞாயிறு அப்படிங்கிற பேர் இருக்கு. கொகுடி அப்படிங்கிறது ஒரு வகை முல்லை, அந்த வடிவில அமைந்த கோயில் இது என்று சொல்லப்படுகிறது. ஊருக்கு பேரு கருப்பறியலூர், கோயிலுக்கு பேரு கொகுடி கோயில். கருமூலத்தை அழித்து ஞானத்தை நல்கக்கூடிய தலம் என்பதால் இதற்கு கருப்பறியலூர் என்ற பெயர். இன்னொன்னு கன்மநாசபுரம் என்றும் கன்மநாசபுரி என்று, கன்மம்னா வினை, அதெல்லாம் நாசம் பண்ற ஒரு தலம் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. வினை இல்லைன்னா பிறவி இருக்காது இல்லையா, அதுக்காக. அதுக்கு அடுத்தா போல சீர்காழிக்கு மேற்கே இருப்பதால் மேலை காடி என்றும் அழைக்கப்படுகிறது. சூரியன் வழிபட்டதால் தலைஞாயிறு என்று அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்ல, அது மாதிரி ஆதித்ய புரி அப்படின்னு அது அழைக்கப்படுகிறது அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் வைத்தீஸ்வரன் கோயில்ல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. தர்மயாதீனத்தை சேர்ந்த திருக்கோயிலாக இது இருக்கிறது. சுவாமியுடைய திருநாமம் வந்து அபராத சமேஸ்வரர், அது வடமொழியில, தமிழ்ல வந்து அஹ் குற்றம் பொறுத்த நாதர். அது மாதிரி அம்பாளுக்கு வந்து விசித்திர பாலாம்பிகா, ஆஹ் கோல்வழை நாயகி அப்படிங்கிற நாமங்கள். தல விருட்சம் வந்து கொகுடி முல்லை. ஆஹ் தீர்த்தம் வந்து இந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம் இருக்கு. அது அல்லாம தலத்துக்கு ரெண்டு பக்கத்துலயும் இந்த விநாயகர் நதி அப்படிங்கிறது ஓடுது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல இந்த தலத்துக்கு அந்த குற்றம் பொறுத்த நாதர் இல்லையா, அதுக்கு என்ன ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா, அஹ் இந்திரன் வந்து பூஜித்த தலம்னு நம்ம பார்த்தோம். அவன் வந்து ஒரு சமயம் கைலாயம் போயிருக்கும் போது இறைவன் வந்து ஒரு பூத வடிவத்துல அவன் முன்னாடி தோன்ற அவனால அதை உணர முடியல. ஞானிகளாலதான் சுவாமி எந்த வடிவத்துல வந்தாலும் உணர முடியும். அவனால அதை அறிய முடியாதனால தன்னோட வஜ்ராயுதத்தை அவர் மேல எறிகிறான். அதனால கோபம் கொண்ட அஹ் சுவாமியை பார்த்து அஹ் இந்திரன் வந்து வேண்டுதான், நீங்க வந்து என்னோட குற்றத்தை பொறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவன் செய்த குற்றத்தை அவர் பொறுத்தார். அதனாலதான் குற்றம் பொறுத்த நாதேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிறது. அந்த வஜ்ரத்தை வந்து அவர் மேல எரிஞ்சான் இல்லையா, சுவாமின்னு உணராம அதை வந்து அவர் பொறுத்தாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, அதுக்கு அடுத்தாற் போல சீர்காழியில இருப்பது போலவே இங்கேயும் வந்து சட்டைநாதருக்கு ஒரு தனி சன்னதி இருக்கு. தோணியப்பரை தரிசித்து அதுக்கு மேல போய் சட்டநாதரை சீர்காழியில தரிசிப்போம். தோணியப்பர் கையில மழு இருக்கும், சுவாமி அம்பாள் மட்டும் இருக்காங்க. ஆஹ் அந்த தோணியப்பர் சன்னதி இந்த தலத்துல வந்து கற்ப ஞானேஸ்வரர் கற்ப ஞான பரமேஸ்வரி சன்னதி அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஆக ஆஹ் அங்க மாதிரியே இங்கேயும் குருலிங்க சங்கம தலமா இருக்கு. ஆனா ஆஹ் மண்டப சுவர்ல நாரை வழிபடுற மாதிரி ஒரு சிற்பம் இருக்கு. அதுக்கும் இந்த தலத்துக்கு என்ன தொடர்புன்னு தெரியல. நாலு கால வழிபாடு நடக்குது, ஆனா திருவிழா நடக்கல. ஆனா நவராத்திரி எல்லாம் நல்லா நடக்கும் அப்படிங்கறது சொல்லப்பட்டிருக்கு. சரியாக இப்படியாக இந்த தலத்தை பற்றி நாம் இப்போது சிந்தித்தாயிற்று. இனி பதிகத்தை பார்க்கலாம். பதிக வரலாறு என்ன சொல்கிறது என்றால், திரு நாரையூரை அருந்தமிழ் புனைந்து வழிபட்ட நாயனார் அடியார்களை வானுலகம் ஏற்ற கற்றவனாகிய சிவபெருமான் வீட்டிருக்கக்கூடிய அந்த கருத்து இந்த பதிகத்துல வரும். கருப்பரியலூரை அடைந்து தொழுது பாடி பரவிய அடியவர்கள் அவங்களோட வினையை எளிதில் ஒழித்திடுமாறு பாடி அருளி இருக்கிறார் இந்த பதிகத்தை என்று சொல்லுகிறது. சரி, இப்போது முதல் பாடல். சுற்றமோடு பற்றவை துயக்கர அறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்ற அவரை வானவர் தம் வானுலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூர். இப்ப நம்ம பதிக வரலாறு பார்க்கும்போது பார்த்த செய்திய முதல் பாடலே அழகா ஞானசம்பந்த பெருமான் நமக்கு வழங்கி இருக்கிறார். சரி, இப்போ அந்த அது என்ன சொல்கிறது என்று இப்ப பார்க்கலாம். சுற்றம் நமக்கு தெரியும் இல்லையா? நமக்கு யாரெல்லாம் சுற்றமோ அதெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்துக்கிட வேண்டியதான்.
சுற்றத்து மேல நமக்கு ரொம்ப ஒரு பற்று இருக்கும். அதனால சுற்றம் பற்று ரெண்டையும் முற்றிலும் அறுத்து, இல்ல துயக்கர அறுத்துன்னு சொல்லிட்டார் இல்லையா? துயக்குன்னா அறிவு வேறுபண்ண, எப்ப பாரு இந்த லௌகீக விஷயங்கள்லயே மனசு இல்லாம சுவாமியை பற்றிய அருள் சிந்தனைகள் நமக்கு வரணும். அதுக்கு இந்த பற்று குறைஞ்சாதான் அது வரும். அதனால அத அந்த நல்ல அவற்றையெல்லாம் அறுத்து குற்றமில்லாத நல்ல குணங்களோடு கூடி விளங்கக்கூடிய அடியவர்களை தேவர்கள் வாழக்கூடிய வானுலகம் ஏற்ற செய்யக்கூடிய சிவபெருமான் இருக்கும் தலம் எது? கருப்பறியலூர் என்று சொல்கிறது முதல் பாடல். அப்ப கருமூலத்தை பறிப்பதால் கருப்பறியலூர்னு பார்த்தோம். கலந்தவர் கருப்பரியல் அப்படின்னு பதிக முடிவுலையும் சொல்லுவார். யாரெல்லாம் இந்த பதிகத்தை பாடி அந்த தலத்தில் சென்று சுவாமியோடு மனதார கலக்கின்றார்களோ அவங்களுடைய கருப்பறிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப சிவபெருமானையே அறியும் அறிவு இல்லையா, அதுதான் இருக்கணும். அது வேறுபடுவதற்கு என்ன காரணமோ சுற்றமும் பற்றும் தான். அதனால அதையெல்லாம் பெருமான் நம்ம தான் அறுக்கணும் பெருமானோட அனுக்கிரகத்துல. ஏன்னா அவரை வணங்கணும். எனக்கு இந்த மாதிரி இந்த பதியெல்லாம் படிச்சாலே போதும், இந்த உலக பற்று தன்னால குறைஞ்சு. சரி, அடுத்து வானுலகம் அப்படிங்கிறது வீட்டுலகம் குறிக்குது அப்படின்னு பார்க்கிறோம். இறைவனை கற்றவன் என்ற ஒரு சொற்றொடரால் வணங்குகிறார். கற்றவன் என்றால் எல்லாவற்றையும் இயல்பாகவே உணர்ந்தவர். இப்ப சித்தாந்தம் என்ன சொல்லுது? தானே உணர்வது பதி, உணர்த்தினால் உணர்வது பசு, உணர்த்தினாலும் உணராதது பாசம்னு அழகா சொல்லியிருக்கும். அந்த தானே உணர்வது பதிங்கிறத இங்க பொருத்தி பார்த்துக்கலாம். சரி, இனி இரண்டாம் பாடல். வண்டனை செய் கொன்றையது வார்சடைகண் மேலே கொண்டனை செய் கோலமது கோள் அரவினோடும் விண்டனை செய் மும்மதிலும் வீழ்த்தர ஓர் அம்பால் கண்டவன் இருப்பது கற்பரியலூரே என்று சொல்கிறார். வண்டுகள் எல்லாம் போய் அடையக்கூடிய அந்த கொன்றை மலர் மாலையை தன்னோட நீண்ட வார்சடை, நீண்ட ஜடைமுடி மேல அணிந்து ஆஹ் அது அழகாக அணிந்து கொண்டு அடுத்து என்ன சொல்லியிருக்கு? ஆஹ் கோள் அரவு இல்லையா, துன்பத்தை தரக்கூடிய பாம்பு அப்படியே எடுத்துக்கிடலாம். கோள்ங்கிறதுக்கு வலிமைன்னு ஒரு சொல்லும், பாம்பு வலிமையானது தானே. அதனால அந்த பாம்பை அணிந்த திருக்கோலம் பூண்டவராக மும்மதில்களும் உடைஞ்சு நிலத்தை அடையுமாறு இல்லையா, மும்மதிலும் வீழ்த்தர அப்படின்னு சொல்ல அப்படியே கீழே வந்து விழணும், அப்படி நொறுங்கி கீழே வந்து விழும்படியாக ஓர் அம்பால் எய்து அழித்தவர் இருப்பது. அதை நம்ம உபச்சாரமா சொல்றதுதான், அவர் சிரித்துத்தான் அழித்தார்ங்கிறது நமக்கு தெரியும். சரி, ஆக விண்டு இல்லையா, விண்டு அணை செய் மும்மதில் அப்படின்னு சொல்லு. அதனால அது அந்த அது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அதை நீக்கி கீழே கொண்டு வந்து அந்த இடத்தை விட்டு நீக்கி அது கீழே வந்து விழணும், அந்த மாதிரி செய்தார் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ சுவாமி திரிபுர சம்ஹார மூர்த்தியாக இருந்ததை இந்த பாடலிலே எடுத்து காட்டியிருக்கிறார். அவரை அந்த பெருமான் நமக்காக எழுந்தருளி இருப்பது கருப்பரியலூரில் என்று சொல்கிறார். இனி மூன்றாம் பாடல். வேதமோடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினோடு போதுமலர் கொண்டு புனைகின்ற நாதன் என நள்ளிருள் முன் ஆடு குழைத்தாடும் காதவன் இருப்பது கருப்பரியலூரே அப்படின்னு சொல்றாரு. சரி, முதல்ல என்னது? வேதம். வேதங்களை அருளி செய்தவரும் அவர்தான், வேதங்களை ஓதுறவரும் அவர்தான், அவரோட அனுக்கிரகம் பெற்றவர்களும் வேதத்தை ஓதுவாங்க. அவங்களெல்லாம் வேதியர்கள்னு சொல்லுவோம். சரி, அப்ப முதல்ல வேதங்களை சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தால வேதியர்கள், அதை ஓதக்கூடிய வேதியர்கள். அடுத்தால வேள்வி, அவங்க வேதத்தை ஓதி வேள்விகள் செய்யறாங்க. அப்படி செய்து போதினோடு அப்படின்னு வருது இல்லையா? போதுங்கிறது இந்த இடத்துல காலத்தை குறிக்கிறது. அதனால காலம் பெற என்ன செய்யணும்? அடுத்த ஒரு போது வருது. போது அப்படிங்கிறது அந்த மலர்ந்தும் மலராத பருவத்துல இருக்கக்கூடிய அரும்பை குறிக்கிறது. மலரும் பருவத்துல இருக்கும். அதையும் மலர் அப்படிங்கிறது பூக்களை குறிக்கும் நமக்கு தெரியும். இதையெல்லாம் ஆஹ் இதையெல்லாம் சாத்தி வழிபடக்கூடிய தலைவராக நள்ளிருள்ள அசையக்கூடிய குலைகள் தாழக்கூடிய ஆடும் காது. காதுல சுவாமி என்ன அணிஞ்சிருப்பாரு? இடப்பாகம் வந்து தோடு, அம்பாள் பாகம், வலப்பாகம் குழை அணிஞ்சிருப்பாரு. அது அர்த்தநாரியா இருக்கும்போது வழக்கமான சுவாமி வந்து குழை அணிஞ்சிருப்பாரு. அதனால அவர் வந்து என்ன செய்யறாராம், அப்படி குழையை அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய பெருமான் இருக்கக்கூடிய தலம் கற்பரியலூர் என்று மிக அழகாக சொல்லுகிறார். சுவாமி காதுல குழை அணிந்திருப்பதனால அவரை குழைக்காதன் அப்படின்னு நம்ம சொல்றதையும் புரிந்து கொள்ளலாம். சரி, இனி நான்காம் பாடல். மடம் படு மலை இறைவன் மங்கையோர் பங்கன் உடம்பினை விட கருதி நின்ற மறையோனை தொடர்ந்தனவு காலன் உயிர் கால ஒரு காலால் கடந்தவன் இருப்பது கற்பரியலூரே என்பது பாடல். சரி, தன்னோட அடியவராகிய மார்க்கண்டேயனுக்காக காலனை சுவாமி வந்து துவம்சம் பண்ணாரு. கால சம்ஹாரமூர்த்தின்னு தெரியும், கால காலன் என்று அவர் அழைக்கின்றோம். அந்த வரலாறை வந்து இந்த பாடல்ல சொல்றாரு. சரி, இப்போ மடம் படு மலைக்கு இறைவன் இல்லையா? மடம்னா அழகு. இன்னொன்னு துறவிகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கும் மடம்னு சொல்லுவாங்க. அது வந்து இமயமலையில நிறைய துறவிகள்லாம் இருப்பாங்க இல்லையா? அதனால மடம் படு அப்படிங்கும்போது அழகான துறவிகள்லாம் இருக்கக்கூடிய அந்த மலையரசனோட ஆஹ் அந்த மலைக்கிறைவன் அப்படிங்கிறது மலையரசனை குறிக்குது.
அவ மலையரசனின் மகளாகிய ஆஹ் உமைய அம்மையை ஒரு பாகத்தில் உடையவர். மங்கையோ பங்கன் சொல்லியிருக்கு இல்லையா, மாதோர் கூரன் உமையொரு பாகன் எப்படின்னாலும் சொல்லலாம். அர்த்தநாரீஸ்வரர். இந்த உடம்பை விட்டு உயிர் செல்லக்கூடிய காலம் வருவதை அறிந்து தொழுது நின்றான். எல்லாரும் இந்த உடம்பை விட்டு உயிர் போகுதுன்னா அச்சப்படுவாங்க. அந்த மார்க்கண்டேயர் வந்து அச்சப்படலை. அதனால என்ன, எனக்கு சுவாமி இருக்காருன்னு அம்மா அப்பாவுக்கும் ஆறுதல் சொல்லிட்டு தலதளமாக வந்து கடைசியா திருக்கடவூர்ல வந்து இந்த நொடி காலன் வருவான்னு தெரிஞ்சும் அதை பத்தி எந்த சிந்தனையும் வராம, மலையே வந்து வீழினுன்னு சொல்லுவாங்க, வானம் துளங்கினேன் இல்லையா, பூகம்பம் வந்தா என்ன, வெள்ளம் வந்தா என்ன, என்ன வந்தாலும் வழிபாட்டை நான் விட மாட்டேன் அப்படின்னு ஒரு உரைப்போட இருப்பவங்களுக்கு பேர் தான் அடியார்கள். அவர் ஒரு சிறந்த அடியார் அப்படிங்கிறதுனால அவர் அழகா காலம் வருவது தெரிந்தும் தொழுது கொண்டிருந்தார். அப்ப அவரோட உயிரை கவர வந்த காலனோட உயிரை பெருமான் தன்னோட ஒரு காலால் காலனை உதைத்து அந்த உயிரை எடுத்தார் அப்படிங்கிறத சொல்லுது இந்த வரலாறு. சரி, ஆஹ் அதுக்கு அடுத்தால மறையோன் அப்படிங்கிற வார்த்தை வந்து மார்க்கண்டேயரை குறிக்கிறது. ஆஹ் அவர் ஒரு அந்தண சிறுவன். அணவு அப்படிங்கிற சொல்லுக்கு கிட்டியங்கிற பொருள். சரி, கடந்தவன் இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவன் வந்து காலத்தை கடக்கும்படியாக உதைத்தவர் அப்படிங்கிறது சொல்லப்படும். இனி ஐந்தாம் பாடல். ஒருத்தி உமையோடும் ஒரு பாகமதாய நிறுத்தன் அவன் நீதி அவன் நித்தன் நெறியாய விருத்தன் அவன் வேதம் என அங்கம் அவை ஓதும் கருத்தவன் இருப்பது கருப்பரியலூரே அப்படிங்கிறது பாடல். என்ன சொல்கிறது இது அப்படின்னு பார்க்கலாம். ஆஹ் ஒருத்தி அப்படிங்கிறது அம்பாள் இல்லையா, அம்பாளா ஒரு பாகத்துல உடையவர், அது நமக்கு தெரியும். அவளும் பாகம் பிரியாள், அவளும் அர்த்தநாரி. சரி, அப்படி அதையும் சொல்லிட்டு அதுக்கு அடுத்தாற் போல என்ன சொல்றாரு, ஆஹ் நிறுத்த நிறுத்தன்னு அவர் வந்து நடனம் செய்கின்றார் அல்லவா, கூத்தாடுகின்றார், அதனால கூத்தன், ஆனந்த கூத்தன் இல்லையா, அதை சொல்லுது. அதற்கு அடுத்தால என்னதான், அவன் நீதி இல்லையா, அப்படின்னா நீதியின் வடிவாக இரு, தர்மத்தின் வடிவமாக இருக்கிறார். அப்புறம் நித்தன் அப்படின்னா எப்போதும் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்று பல்லாண்டு கூறுதுமே நம்ம திருப்பல்லாண்டுல பாடுவோம் இல்லையா. சுவாமிக்கு தோற்றமும் கேடும் கிடையாது, ஆதி அந்தம் இல்லாதவர், அது அழகா சொல்லியிருக்கார்.
அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லியிருக்கு? நெறி இல்லையா, நெறி காட்டக்கூடிய விருத்தன்னா முதியவர், அவர் எல்லோருக்கும் மூத்தவர் இல்லையா? அதனால அவர் நமக்கு நம்ம நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைய விடாமல் சைவ நெறியை நமக்கு உணர்த்தக்கூடியவர், நெறி காட்டுபவர். சரி, அது மட்டும் இல்லாம நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் ஓதக்கூடிய தலைவன். அப்படிப்பட்ட சிவபெருமான் விளங்கக்கூடிய தலம் எது என்றால் கற்பரியலூர் அப்படிங்கிறது. கருத்தவன் அப்படின்னு வருது இல்லையா நாலாவது வரி, அதுக்கு தலைவன் ஒரு பொருளும் சொல்லலாம். கருத்துள் இருப்பவன் இல்லையா, ஆஹ் கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை திருமுறைகள்ல நம்ம பார்க்கிறோம். ஆறாம் திருமுறையில கூட கருத்துள் இருப்பவன் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து எண்பத்தி மூன்றாவது பதிகம் ஐந்தாவது பாடல்ல நாவுக்கரசு பெருந்தகை சொல்லியிருப்பாங்க. சரி, இனி ஆறாவது பாடல். விண்ணவர்கள் வெற்பு அரசு பெற்ற மகள் மெய்த்தேன் பண்ணமரும் மென்மொழியினாளை அணைவிப்பான் எண்ணிவரு காமன் உடல்வேவ எரிகாலும் கண்ணவன் இருப்பது கற்பரியலூரே என்பது பாடல். அந்த பாடல் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். விண்ணவர்களுக்கு இல்லையா வெற்புக்கு அரசு அப்படின்னு நம்ம அதை கொண்டு கூட்டிக்கிறோம். சரி, அப்ப இமவான் பெற்ற மகள். ஆஹ் அதற்கு அடுத்தால என்ன சொல்றாரு? ஆஹ் விண்ணவர்க்கு வெற்பு அதை சொல்லி முடிச்சாச்சு. அடுத்தால ஆஹ் அந்த தேன் சுவையும் பன்னிசையும் போன்ற மொழியை உடையவள். அதனாலதான் அம்பாளை வந்து தேன் மொழின்னு சொல்லுவோம் இல்லையா, பன்மொழின்னு சொல்லுவோம், இசைஞானி இல்லையா, அந்த மாதிரி பேர்லாம் அதை வச்சுதான் வருது. அப்ப தேன் போன்ற சுவையும் பண் போன்ற இசையும் கொண்ட மொழியினாளாகிய அம்பாள், அவளை பண்ணமரும் மென்மொழியினாளை, தேன் பண்ணமரும் ரெண்டு சொல்லியாச்சு. அந்த உமையம்மையை சிவபிரான் என்ன செய்யறாராம்? திருமேனியோடு, அவரோட திருமேனியோடு சேர்ப்பிக்குமாறு விண்ணவர்கள்லாம் ஏவ அதை கேட்டு வந்த காமனோட உடல் இல்லையா, அது வேகும்படியாக. ஆமா, எரிகாலம் கண் அப்படின்னா நெருப்பை கக்கக்கூடிய கண், நெற்றி கண்ணால் அவனை எரித்தார்.
அந்த நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம் கருப்பறியலூர் என்று சொல்லுகிறார். சரி, அப்போ அணைதல் வந்து அம்பிகையோடது, அணைவித்தல் வந்து ஆண்டவனோடது அப்படிங்கறத நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அந்த கண்ணை நெருப்பை கக்குதுங்கிறது சுவாமி வெகுண்ட நிலையை நமக்கு உணர்த்துகிறது. இதுல சுவாமி காமதகன மூர்த்தியா இருக்கார் இல்லையா, அந்த செய்தி வந்திருக்கு. சரி, இனி அடுத்த பாடல். ஆதி அடியை பணிய அப்போடு மலர் சேர் ஜோதி ஒளி நல் புகை வழக்கு வளர்க்குவடு புக்கு தீது செய்ய வந்தனையும் அந்தகன் அரங்க காதினான் இருப்பது கருப்பறியலூரே என்பது பாடல். என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, உலகத்தோட ஆதியாக விளங்கக்கூடிய, அதாவது உலகத்துக்கு எல்லாவற்றுக்கும், உலக படைக்கிறது, உலகத்துல இருக்க உயிர்களை படைக்கிறது எல்லாம் சுவாமி, எல்லாவற்றுக்கும் ஆதியை கொடுப்பவர். ஆனா தனக்கு ஆதி இல்லாதவர். அந்த ஆதியாய் விளங்கக்கூடிய தன்னை வழிபட அப்புங்கிறது நீர், அப்புறம் அபிஷேகத்துக்கு நீரும், அர்ச்சனைக்கும் அலங்காரத்துக்கும் மலரும், பூஜைக்கு விளக்கு ஒளி தரக்கூடிய விளக்கு ஜோதி ஒளி, அதற்கு அடுத்தாற் போல நறுமண புகை இல்லையா, ஆஹ் ஒரு விளக்கு, அப்புறம் வந்து நறுமண புகைங்கிறது தூபம், அந்த ஜோதி ஒளி இல்லையா, அதுல தீபமும் வந்துடும். இப்படி எல்லாவற்றோடு கட்டுமலையா உயரமா அமைந்த இந்த ஆலயத்தை வணங்கணும் இல்லையா. வளர்குவடு புக்குன்னு சொல்ல, வளர்தலை உடைய கருப்பறியலூர் கோயில் கட்டுமலை மேல இருக்கு, அதனால அதன் உள் புகுந்து, அதுதான் வளர்குவடு புக்குன்னு கொடுக்குறாரு. வந்து ஆஹ் தீது செய்ய வந்தனையும் இல்லையா அந்த அப்படிங்கிறது. அதனால ஆஹ் மார்க்கண்டேயனோட உயிரை கவர்வதற்காக வந்து அணைந்த காலன் அழியுமாறு உதைத்த அந்த மீண்டும் அதே கால காலனாக திருக்கடவூரில் இருந்தார் இல்லையா சுவாமி, அந்த வரலாறு இந்த பாடலை சொல்லப்பட்டு அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருப்பது கருப்பு. அதாவது கருப்பறியலூர் தலத்தை வணங்குங்க, அவங்களுக்கு என்ன பயம் கிடையாது. அதுதான் பாடலோட சாராம்சம். சரி, இதுல கடைசி வரையில காதினன் அப்படின்னு ஒரு சொல் வருது இல்ல, இந்த இடத்துல உதைத்தவன்கிற பொருள் தரும். தமிழ்ல ஒரே சொற்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பொருள் தரும். சரி, இனி எட்டாவது பாடல்.
ஆஹ் வாய்ந்த புகழ் விண்ணவரும் மன்னவரும் அஞ்ச பாய்ந்து அமர் செய்யும் தொழில் இலங்கை நகர் வேந்தற்கு ஏய்ந்த புயம் அத்தனையும் இற்று விழ மேல் நாள் காய்ந்தவன் இருப்பது கருப்பறியலூரே என்று சொல்லுகிறார். புகழ் வாய்ந்த தேவர், வாய்ந்த புகழ்ன்றத புகழ் வாய்ந்தன்னு மாத்திக்கிறது. அங்க செய்யுள் ஓசைக்காக அப்படி இருக்கும். அப்ப புகழ் வாய்ந்த தேவர்கள், விண்ணவர்ங்கிறது தேவர்களையும் மன்னவர்ங்கிறது மக்களை குறிக்குது. அவர்களும் அஞ்சும்படி ஓடி சென்று போர் உல உடற்றக்கூடிய தொழிலை உடைய அந்த இலங்கை இலங்கை மன்னன்னா யாரு? ராவணன். அவனை வந்து அவனை திருத்தம், அவன் தன்னுடைய ஆணவத்தினால அப்படி செயற்படுறான். கைலாய மலையை பெயர்த்தெடுத்துதான் நான் போற தேர் போகும்ட்டு. அப்ப அவனோட இருபது தோள்களும் ஒடிந்து விழுமாறு கோபத்தோடு விரலால் அடர்த்த பெருமான் வீட்டிருப்பது கற்பரியலூர். யமனை உதைச்சு அவன் உயிரை நீக்கி மீண்டும் உயிர் கொடுத்தார். மரக்கருணை, நீ திருப்பி உன் தொழிலை செய்ய அப்படின்னு சொல்லி படிச்சு விட்டார். அதே மாதிரி ராவணன் சிவபக்தனாக இருந்தாலும் ஆணவம் இருந்தது, அதனால அவனை தண்டிச்சு திருத்தினார். அதான் மரக்கருணை. அந்த வரலாறு இந்த பாடல்ல பேசப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். சரி, இனி ஒன்பதாவது பாடல். பரந்தது நிறந்து வரு பாய் திரைய கங்கை கரந்தோர் சடைமேல் மிசை உகந்து அவளை வைத்து நிரந்தரம் நிறந்து இருவர் நேடி அறியாமல் கறந்தவன் இருப்பது கற்பரியலூரே என்பது பாடல். நிறந்து அப்படின்னா வரிசையாக, வரிசையாக பரவி பெருகி வந்து அந்த அலைகள்லாம் வீசக்கூடிய அந்த கங்கையை சுருங்கி தன்னோட ஒரு ஜடைக்குள்ள நிக்கிற மாதிரி ஏற்றுக்கொண்டு அந்த நதி தெய்வமாகிய கங்கையை தன்னோட ஜடையில வச்சு கங்காதர மூர்த்தியா இருக்காரு. அவரு திருமாலும் பிரம்மனும் நேடி அப்படின்னா தேடின்னு அர்த்தம். அவங்க ரெண்டு பேரும் தேடுதாங்க. எப்ப தேடினாலும் அவங்களால் அறியப்பெறாதவராக. கறந்தவன்னா ஒளித்தவன் அர்த்தம், ஒளிஞ்சுக்கிறது, அவங்க கண்ணுக்கு புலப்படாம இருக்கிறது. திரோதானம்ங்கிறது அவர் செய்யற ஒரு மறைத்தல் தொழில் தானே. அவர் தன்னை காட்டாது இருந்த அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கும் ஊர் வந்து எது? கருப்பரியலூர். இதுல கங்காதர மூர்த்தியவும் சொல்லி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா சுவாமி இருக்கதையும் எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, நிரந்தரம் அப்படின்னா எப்போதும் அர்த்தம். ரெண்டு பேரும் எப்போதும் தேடினாலும் அவங்களால காண முடியவில்லை அப்படிங்கிறது. இனி பத்தாவது பாடல். அற்றமறை அமணர் ஆதமிலி புத்தர் சொற்றம் அறியாதவர்கள் சொன்ன சொலை விட்டு குற்றம் அறியாத பெருமான் தொகுடி கோயில் கற்றன இருப்பது கருப்பரியலூரே என்று சொல்லுகிறார். சுவாமியோட பெயர் வந்து குற்றம் பொறுத்தநாதர். அந்த கருத்து வந்து இந்த பாடல்ல குற்றம் அறியாத பெருமான். நம்ம வந்து ஒரு நாளைக்கு மனதாலும் வாக்காலும் உடம்பாலும் அவ்வளவு பாவம் செய்யறோம், அவ்வளவு குற்றம் செய்யறோம். ஏற்கனவே செய்ததுக்கு தான் பிறவி எடுக்கிறோம். அந்த வினையை அனுபவிக்கணும்னா புதுசா வேற செய்யறோம். அப்ப முக்கரண வழிபாடை விட்டு முக்கரணங்களால் என்ன செய்யறோம்? நம்ம ஆஹ் குற்றம் செய்து கொண்டே இருக்கோம். அதையெல்லாம் பெருமான் பொறுமையாக பொறுத்து கொண்டு இருக்கிறார். அந்த அவர் இந்த கொகுடி கோயிலில் இருக்கிறார் என்பதை மிக அழகாக நமக்கு சொல்லுகிறார். சரி, அடுத்து அவரை பத்தி சொல்லும் போது ஆஹ் இந்த ஆஹ் அற்ற மறை இல்லையா, அதாவது மறைக்க வேண்டிய உறுப்பை மறைக்காமல் ஆடை இல்லாமல் தெரியக்கூடிய சமணர்களும் அடுத்து பௌத்தர்களும் அவங்களுக்கு என்ன சொல்லணுங்கிற திறனே தெரியாது. சிவபெருமானை பத்தி அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அதனால அவங்க சொல்லை விடுத்து குற்றமறியாத பெருமான் கொகுடி கோயில உறுதியா கருதி அஹ் எழுந்தருளி இருக்கிறார். அந்த ஊர் வந்து கருப்பறியலூர் என்று சொல்லுகிறார். அற்றம் மறைப்பது உன் பணியே என்று திருமுறைகள்ல வருவதை நம்ம நினைச்சுக்கலாம். சொற்றம் அப்படிங்கிறது சொல்லும் சொற்கள் அப்படிங்கிறது பொருள். கற்றன நிலையாக சுவாமி அங்க எப்போதும் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது, அதை எடுத்து காட்டுகிறது. சரி, இனி நிறைவு பாடல். நலந்தரு புனல் புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பரியல் மேய கடவுளை பலம் தரு தமிழ் கிழவி பத்தும் இவை கற்று பலம் தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே அப்படின்னு சொல்றார். நலம் நன்மை நன்மைகளை தரக்கூடிய நல்ல நீர்வளம் மிக்க புகலி பகுதியில தோன்றிய ஞான சம்பந்தன் தன்னோடு உடன் கலந்தவனாகிய கருப்பரியலில் மேவிய கடவுளை பாடி பரவிய இந்த பயன் தரக்கூடிய பதிகத்தை அதுல உள்ள பாடல்கள் பத்தையும் கற்று வன்மை உற்றோர்க்கு வினைகள் எல்லாம் எளிதாக வாடும்.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, கடவுளைன்னு இருக்கும், அது விரித்தல் விகாரம், அந்த இள்ள எடுத்துடணும், கடவுளைன்னு பொருள் எடுத்துக்கிடலாம். பலம் அப்படின்னு வருது இல்லையா மூணாவது வரியில, அது வந்து பலன், பலம் தரும் தமிழ் கிழவின்னு வருது இல்லையா, அது வந்து பலன் தரக்கூடிய இந்த பதிகம். அத பாடிட்டு பலம் தருதல்ங்கிறது உயிர்க்கு வன்மையை தருகிறது. அதே மாதிரி இந்த கோயில அந்த பதிகத்தை பாடி வலம் செய்வதையும் குறிச்சது அப்படியும் ஒரு பொருள் எடுத்துக்கிறது. அப்படி யாரெல்லாம் பதிகத்தை பாடி வழிபாடு செஞ்சாங்களோ அவங்கள வினை வாடும் அப்படின்னா கரு பறிக்கப்படும். வினை நீங்கியாச்சு, வினை வாடியாச்சுன்னா பிறவி கிடையாது. சரி என்று மிக அழகாக நமக்கு ஆஹ் கலந்தவர் கருப்பறியல் ரெண்டாவது வரியிலேயே சொல்லியிருக்காரு இந்த பாட்டுல. சுவாமி அணுகியாச்சுன்னா நமக்கு நிச்சயமாக பிறவி இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆக இதுகாரம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த அந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து இதனை ஆஹ் பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam dot org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.